அனைவருக்கும் வணக்கம். பார் தமிழ்ச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இலக்கண விளக்கம் என்னும் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு தொல்காப்பியம் மரபியலில் அமைகின்ற பெயர்கள் பற்றிய கருத்துக்களை மட்டும் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு தலைப்புகள்ல நம்ம பார்க்க போகின்றோம். முதல்ல இடம்பெறுகின்ற தலைப்பு இளமை பெயர்கள். அது நூற்பா ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை அமையக்கூடியது. இளமை பெயர்கள் ஒன்பது வகை. பார்ப்பு, பிள்ளை என்பன பரப்பன ஊர்வன. சான்று பார்த்தோம்னால் கோழி பார்ப்பு, பாம்பு பிள்ளை. அடுத்து குட்டி என்கின்ற இளமை பெயர் மூஞ்சுறு, பூனை, எலி, அணில், குரங்கு ஆகிய விலங்குகளுக்கு. குருளை என்கின்ற இளமை பெயர் நாய், பன்றி, புலி, முயல், நரி. கன்று என்கின்ற இளமை பெயர் யானை, குதிரை, கழுதை, கடமை, மான், எருமை, மரை, கவரி, முதலை, ஒட்டகம் ஆகிய விலங்குகளுக்குரிய இளமை பெயர்கள். அடுத்து மகவு மற்றும் குழவி என்பன மக்கள், யானை, பசு, எருமை. அடுத்து மரி என்கின்ற இளமை பெயர் ஆடு, குதிரை, மான் வகைகளுக்கு. பார்த்தோம்னால் நவ்வி, உழை, புல்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த வகையினருக்கு. அடுத்து போத்து என்பது ஓரறிவு உயிர்கள், அதாவது தாவரங்களுக்கு. மற்றும் எருமை, புலி, மரை, மீன், மயில் ஆகியனவற்றுக்கும் இந்த இளமை பெயர்கள் பொருந்தி வரும். ஆக மொத்தம் ஒன்பது வகை. சரிங்களா? இப்ப அடுத்ததாக ஆண்பால் பெண்பால் பெயர்கள். அது பார்த்தோம்னா நூற்பா இரண்டு, மூன்று, முப்பத்தைந்து முதல் எழுபது வரைக்கும் அங்கங்கே இருக்கின்றன. சரிங்களா? சில விலங்குகளுக்கு சிறப்பு பெயர்கள். உதாரணமாக ஆண் பெயர்கள் ஏறு யாருக்குன்னா சுறா பன்றிக்கு, களிறு என்பது யானை பன்றிக்கு, ஒருத்தல் என்பது புலி மற்றும் மான்கு. இந்த ரூ பார்த்துக்கோங்க, இடைன ரூ, வல்லின ரூ வந்துச்சுனாக்கும் தண்டனை என்கின்ற பொருள். இங்க ஒரு இடைன ரூ. அடுத்து தகர் அப்படின்னாலே ஆடுதான். அடுத்து சேவல் பறவை இல்லை. கடுவன் அதாவது குரங்கு, அதற்குரிய ஆண் பெயர்கள் இதெல்லாம். அடுத்து பெண் பெயர்கள் பார்த்தோம்னாக்கும் பிடி, யானையினுடைய பெண் பெயர் வந்து பெண் யானையினுடைய பெயர் பிடி. அதே மாதிரி ஒட்டகம், குதிரை அவற்றினுடைய பெண் வகைகளுக்கு பெட்டை. அதே போன்று அழகு என்பது எந்த அழகரம் பார்த்துக்கோங்க, மயில், கோழி முதலானவற்றிற்குரிய சிறப்பு பெயர்கள், அவற்றினுடைய பெண் சார்ந்ததற்கு இந்த பெயர்கள். அடுத்து மான் அப்படின்னாக்கும் மான் அதாவது ஆண் பெண்பால் இருக்கும், அதுல பெண்பாலுக்குரிய மான் வகைக்கு பிணை என்று பெயர். அதே போன்று நாய், பன்றி ஆகியவற்றினுடைய பெண்பாலுக்கு பிணவு என்று பெயர். எருமை, நத்தை ஆகியவற்றின் பெண்பாலுக்கு நாகு என்கின்ற பெயர். குரங்கனுடைய பெண்பாலுக்கு மந்தி என்று பெயர்.
சரிங்களா? அடுத்ததாக குலத்துக்குரிய பொருள்கள், குலம். சரிங்களா? அது அதனுடைய தொழில்கள் என்னென்ன அப்படிங்கிறது இங்கே ஆங்காங்கு கூறப்படுகின்றது. அந்தணர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவருக்குரிய அடையாளம் அல்லது பொருள்கள் என்னென்ன அப்படின்னாக்கும் பூ நூல், அந்த நூல் கரகம்னு சொல்லி அந்த நூற்பால சொல்லுவாரு. கரகம், முக்கோல், மனை ஆகியன. அரசருக்குரிய பொருள்கள் என்னென்ன? படை, கொடி, குடை, முரசு, தேர், யானை, தார், முடி ஆகியன. அடுத்து வணிகர்களுக்குரிய பொருள்கள் வாணிக வாழ்க்கை, என் வகை உணவு, கன்னி, தார். சரிங்களா? வேளாளருக்குரிய பொருள்கள் உழுதூன், அதாவது உழவு தொழில், அரசன் ஏவிய தொழிலில் படையும் கன்னியும் பெறுதல். சரிங்களா? அடுத்து தாவர பாகுபாடு உறுப்புகள், அது இந்த நூற்பாக்களில் கூறப்படுகின்றன ஆங்காங்கு. தாவர வகைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் புல், மரம். புல்னாலும் தாவரம் தான் அர்த்தம். சரிங்களா? அது புறக்காயன, அதாவது வெளியே சாரம் உள்ளவை. அது பார்த்தீங்கன்னாக்கும் கரும்பு, மூங்கில், அதாவது வெளிப்படையாக தெரியக்கூடிய அந்த வகைகள். அடுத்து மரம் சொல்லி சொன்னோம்னா அகக்காயன, அதாவது உள்ளே சாரம் உள்ளவை, அவை பனை மற்றும் மாமரம் ஆகியவற்றிற்கு. சரிங்களா? அடுத்து உறுப்புகள் என்று பார்த்தோமானால் புல்குரிய உறுப்புகள் தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாளை, ஈர்க்கு, குலை ஆகியவற்றிற்கு. மர உறுப்புகளின் பெயர்கள் என்னும் பொழுது இலை, தளிர், முறி, தோடு, திணை, குழை, பூ, அரும்பு, நனை இவையெல்லாம் மரப்பெயர் உறுப்புகளுக்குரிய பெயர்கள், அதாவது உறுப்பினுடைய பெயர்கள். அடுத்து பொது உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காய், பழம், தோல், செதில், வீழ், வீழ்னாக்க வீழ்துன்னு அர்த்தம். சரிங்களா? ஆகியவை இந்த உறுப்புகளுக்குரிய பொதுவான பெயர்கள். சரிங்கப்பா. அப்போ தொல்காப்பியர் மரபியல் இந்த பெயர்களை இவற்றிற்கு இப்படித்தான் கூற வேண்டும் என்று கூறுவதுதான் வந்து மரபு. அதனால்தான் மரபியலில் இந்த செய்திகளை எல்லாம் அவர் கூறினார்ப்பா. சரிங்களா? இதே போன்று மரபியல் சார்ந்த பிற செய்திகளும் இருக்கின்றனப்ப. அந்த பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன். அதே சமயம் பிற இயல் சார்ந்த செய்திகளும் இருக்கின்றன, அவற்றையும் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். சரிங்களப்ப. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.